Good morning, everybody. I am Digasnavi, host for today morning assembly. As we gathering in unity and separate, we welcome the brand new day, open heart. Let's start the assembly with prayer. My dear Rasmina will launch into the prayer.
විදුහල්පතිතුමාගේන්ද ගුරුභවතුන්ගේන්ද ශිෂ්‍ය ශිෂ්‍යාවන්ද අවසරයි. සියලු දෙනාටම සුබ උදෑසනක් වේවා. ආහම සිහිකැරීම සඳහා රශ්මිදන් මම තරුවාව ආරාධනා කරමි.
கசடற கற்றபின் கற்றவை நிற்க அதற்குத் தக எனும் திருவள்ளுவரின் கூற்றை கூறி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எட்டாம் மாதம் பதினாறாம் திகதியான இன்று நடாத்தப்படும் இக்காலை கூட்டம் தரம் ஐந்து மாணவர்களால் நடாத்தப்படுகிறது. முதலாவதாக தேவாரம் இசைக்கப்படும். தேவாரத்தை இசைப்பதற்கு தரம் ஐந்து மாணவன் ரஸ்மிதனை அழைக்கிறேன்.
Good morning, everybody. I am Digasnavi, host for today morning assembly. As we gathering in unity and separate, we welcome the brand new day, open heart. Let's start the assembly with prayer. My dear Rasmina will launch into the prayer.
විදුහල්පතිතුමාගේන්ද ගුරුභවතුන්ගේන්ද ශිෂ්‍ය ශිෂ්‍යාවන්ද අවසරයි. සියලු දෙනාටම සුබ උදෑසනක් වේවා. ආහම සිහිකැරීම සඳහා රශ්මිදන් මම තරුවාව ආරාධනා කරමි.
திருச்சிற்றம்பலம். வேதமோதி வெண்ணூல் பூண்டு வெள்ளையருதேறி பூதம் சுழ ஒளிய வருவாய் புலியின்னுரி தோளாய் மக்காயனவும் நப்பாயன நின்று பாதம் தொழுவார் தீர்ப்பார் பழன நகராரே. உலகெல்லாம் உணர்ந்தோதற்ற அழகிற் சோதியன் அம்பலத்தாடுவான் சிலம்படி பிறவாமல் பிறவாமல் என்னையாத்த குருவாகி பிறவாகி திறமான கரையானை கிளையோனே கதிர்காம பெருமானே. ஓம் நமோ பார்வதி பதே.
அடுத்ததாக பாடசாலை கீதம் இசைக்கப்படும்.
Next, our school anthem is going to be sung.
ඊළඟට පාසල ගීතය හා පිළිබඳව ගීතය ගායනා කරනු ලබයි. நன்றி மாணவனுக்கு. அடுத்ததாக நற்சிந்தனை இடம்பெறும். நற்சிந்தனையை வழங்குவதற்கு தரம் ஐந்து மாணவி வர்ணிஷாவை அழைக்கிறேன்.
Thank you. Next, I cordially invite Varnisha will lead into the prayer.
බොහොම ස්තුතියි. ඊළඟට යහපත් සිතුවිලි එකතු කිරීම සඳහා වර්ණිෂා මමතරුවව ආරාධනා කරමු.
Good morning, everybody. My best friend, my best friend is Kavisha. She is, she is in grade five. She is, likes cake. She is in கோட்டைக்கல்லாறு. I love my friend. Thank you.
நன்றி மா- நன்றி மாணவிக்கு. எ- எமது அறிவு கண்களை கூர்மையாக்கி தினமும் அறிவுரையை வழங்கும் எமது ஆசிரியர்களை நாம் போற்றுகின்றோம். இன்று அறிவுரையை வழங்குவதற்கு உதயதினி டீச்சர் அவர்களை அழைக்கிறேன்.
Next, I cordially invite our respect teacher, Udayajini teacher, to deliver the speech.
බොහොම ස්තුතියි. ඊළඟට යහපත් සිතුවිලි එකතු කිරීම සඳහා උදයදිනි ගුරුතුමීව මම තරුවව ආරාධනා කරමි.
வித்தியாலய அதிபர் அவர்களுக்கும் பிரதி அதிபர் ஆசிரியர்களுக்கும் அன்பான மாணவர்களுக்கும் காலை வணக்கம். இளமை கல்வி சிலையில் எழுத்து. ஏன்னா இது எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்களா? நான் பழமொழி. ஓ, இளமை கல்வி சிலையில் எழுத்துன்னா நாங்க இளமையில கற்கிற கல்வி எப்பவும் நிலைத்திருக்கும். என இப்ப நீங்க இந்த சிறு பராயத்திலிருந்து என்ன கல்வி என்று மட்டுமல்ல, இப்ப ஒழுக்கம் விழுமியம் எல்லாமே நம்ம அனுபவத்துல நிறைய பெற்றுக்கொள்றோம். அதுகளை நாங்க நல்ல விதமா பெற்றுக்கொண்டீங்களா அது எப்பவும் எங்கட வாழ்க்கையில என்ன செய்யும், நிலைத்து நிற்கும். என்ன இப்ப நீங்க இந்த பிள்ளைகள் நீங்க எல்லாரும் இப்ப நம்மள நாட்டுல ஒரு நற்பிரஜையா இருக்கீங்க, வருவீங்க எதிர்காலத்துல ஒரு டாக்டர், என்ஜினியர், லோயர் இப்படி நிறைய பேர் இதுக்குள்ள இருக்கீங்க. என்ன நம்மளோட நாட்டுக்கு நல்ல ஒரு வளமாக நீங்க இப்ப இருக்கீங்க. இப்ப நீங்க இப்ப இப்பவே இருந்து நல்ல ஒழுக்கத்தையும் கல்வியையும் நம்ம பெற்றுக்கொண்டு அதன்படி நம்ம நம்ம ஒரு நல்ல ஒரு நற்பிரஜையாக மிளிர எங்களுக்கு வாய்ப்புகள்.